அப்பா கொஞ்சம் டார்ச்சர் பண்ணாம இருப்பா, இந்த வைத்தியநாதன் பேர் வச்சாலே.
இதை பாரு, உன் மேலே கேஸ் போட போகிறேன். You're insulting not only me but all Vaidyanathan in the world.
இன்னைக்கு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய குரு சோமசுந்தரம், அப்புறம் பாபுன்னு ஒருத்தர், அபர்ணா கோபிநாத், முருகதாஸ், இவங்கெல்லாம் அந்த நாடகத்தில் நடிக்கிறாங்க. ஸோ நான் அந்த நாடகத்தை வந்து பார்க்கறதுக்கு போகிறேன். ஒரு நாள் போனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ சிவகாமி பெத்தாச்சி அப்படிங்கிற ஒரு ஆடிட்டோரியம்ல அவங்க அந்த நாடகத்தை வந்து பண்ணுறாங்க. ஸோ அது ஏதோ 5 நாளோ என்னமோ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். 5 நாளும் நான் தொடர்ந்து போகிறேன் அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு. எனக்கு வந்து அவங்களோட அது அது எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு வேற ஒரு தளத்தில் வந்து அவங்க இயங்குறாங்க. அந்த வியப்பு வந்து இன்னமும் எனக்கு அந்த வியப்பு இருக்குது. ஒரு ஆக்டராக ஒரு மனிதராக என்னை வந்து இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறது கூத்துப்பட்டறை தான். அதுக்கு 100% அவங்களுக்கு தான் வந்து நான் நன்றி மட்டும் இல்லை, அது நான் கிரெடிட் அப்படியே கொடுத்துருவேன். நான் பத்திரிக்கை வாங்கும் போதும் நானும் இந்த மாதிரி ஒரு நாள் விநியோகிப்பேன். கல்யாண கடை சொட்ட சொட்ட வெக்க இழையோட பத்திரிக்கை தருவேன். கல்யாணத்துக்கு வந்துருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். ரிசப்ஷன், முகூர்த்தம் எல்லாத்துக்கும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வந்துருங்க. சில நடிகர்கள்லாம் வந்து மூச்சு வாங்கணும் அப்படின்னா வந்து உடனே ஒரு 10 அடி போயிட்டு ஓடி வந்து வேர்த்து விறுவிறுத்து வருவாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். I do not believe in method acting. Muthusamy ஐயாவும் he didn't believe in method acting. அப்போ ஆக்டிங்க்கும் ரியலாக இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் டீப்பாக பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மேடை நாடகம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அதை பற்றின ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு எங்கேருந்து வந்தது அப்படின்னா என்னுடைய பள்ளி கல்லூரி நாட்களில் தான் வந்தது அப்படின்னு நான் சொல்லணும். நான் ரொம்ப பர்சனாலிட்டியே பார்த்தீங்கன்னா நான் எனக்குள்ளேயே இருக்கிற ஒரு கதாபாத்திரம். எனக்குள்ளேயே சில கதாபாத்திரங்களை நானே உருவாக்கி இந்த கேரக்டர் இப்படி பேசுது, அந்த கேரக்டர் இப்படி பேசுதுன்னு கதை எழுதுவேன். நிறையா கதை படிப்பேன், நாவல்ஸ் நிறையா படிப்பேன், ஆங்கிலத்தில் தான் படிப்பேன் நிறையா. எனக்கு அந்த கதாபாத்திரங்களை நான் மாறி ஒரு படம் பார்த்தா கூட இம்மிடியட்டாக அதில் இருக்கிற பிரதான கதாபாத்திரத்தோடு நான் வந்து இணைஞ்சிருவேன். அந்த படத்தை இப்போ முதல்வன் மாதிரி படங்கள்லாம் 90s நான் பார்த்துட்டு படத்துலேருந்து வெளில வரும்போது நான் வந்து அந்த பர்சனாக நான் வெளில வரேன். அந்த தேட்டர்லேருந்து அரங்கத்துலேருந்து வெளியில் வரும்போது நான் ஒரு ஜென்டில்மேனாக, நான் ஒரு முதல்வனாலாம் வெளில வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து எனக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகை, ஒரு ஆக்டர் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் பள்ளி கல்லூரியில் என்னால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடிஞ்சுது. சின்ன வகையில் நாங்களே ஒரு பள்ளி மாணவர்களாக சேர்ந்து நாங்கள் ஒரு நாடக இயக்கம் மாதிரி பண்ணோம் 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது. அது வந்து இந்த பேங்க் டே, டீச்சர்ஸ் டே, அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் டே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் சின்ன சின்ன அந்த தீம்ஸை ஒட்டி நாங்கள் வந்து சில மேடை நாடகங்கள் நடத்துவோம். அப்புறம் பல கல்லூரிக்கு வரோம். கல்லூரிக்கு வரும்போதும் திரும்பி நாடகங்களை நான் வந்து இயங்குறேன். அப்புறம் திருப்பி MBA படிக்க போகும்போதும் அங்கேயும் எனக்கு வந்து அந்த படிப்பில் நாட்டமே இல்லை எனக்கு. படிப்புங்கிறதே வந்து அது ஒரு அனுபவமாக தான் நான் பார்க்குறேன். அந்த நாட்கள் பெங்களூரில் நான் வந்து எல்லாருக்கும் ஒரு பெங்களூர் நாட்கள் மாதிரி எனக்கு பெங்களூர் நாட்கள் வந்து அமைஞ்சுது. அப்போதான் எனக்கு சின்ன சின்ன நாடக குழுக்களை பற்றி தெரிய ஆரம்பிக்குது. ஆங்கிலத்தில் நிறைய நாடக குழுக்கள் இருக்காங்க, தமிழ்லையும் இருக்காங்க. பெங்களூர்ல எனக்கு வந்து இந்த ரங்கசங்கரா அப்படிங்கிற ஒரு அரங்கம், ரொம்ப ஃபேமஸான ஒரு அரங்கம் இருக்குது. அங்கே போய் நிறைய நாடகங்கள் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அப்போ மிஸ்ஃபிட் அப்படின்னு ஒரு drama group, my interest stays firmly in theatre, அதான் அதோடைய ஃபுல் ஃபார்ம். அவங்க வந்து மிஸ்ஃபிட்டாக இருக்காங்க, ஒரு சமூகத்திலேருந்து விலகி இருக்காங்க அப்படின்னு அவங்களே அவங்கள அடையாளப்படுத்திக்கிறாங்க. அந்த குரூப்பில் நான் போய் நடிக்க ஆரம்பிக்கிறேன். அங்கே தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாடக பயிற்சி, ஏன்னா அங்கே பயிற்சியாளர்கள்லாம் வந்து தேசிய நாடக பள்ளியிலேருந்து வராங்க. ஆதில் ஹுசேன் அப்படின்னு இன்னைக்கு சினிமாவில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவரை ஃபேமஸான அவரோட ரோல் என்னன்னு சொல்லணும்னா, இங்கிலீஷ் இங்கிலீஷ் படத்தில் ஸ்ரீதேவியோட கணவர் நடிச்சிருப்பார். அவர் வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாரு. அப்புறம் ஆஷிஷ் வித்யார்த்தி வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாரு. இவங்க எல்லாமே வந்து தேசிய நாடக பள்ளியோடைய மாணவர்கள். அப்புறம் நாடகத்துலேயும் எங்கே இருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் சினிமாலையும் எங்கே இருக்காங்க. இதெல்லாம் வரும்போது எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சீரியஸான ஒரு தியேட்டர் மூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. கர்நாடகாவில் ரொம்பவே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிய வருது. நீனாசம்னு ஒரு இடம் இருக்குது. இதெல்லாம் ஒன்றொன்னா தெரிய வந்து தெரிய வந்து ஃபைனலி நான் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரேன். நான் படித்து முடிச்சிடலாம். இங்கே வரும்போது எனக்கு மேடை நாடகத்தில் இப்போ இயங்கணும். நான் நிறையா எஸ் வி சேகர் நாடகங்கள் பார்த்துருக்கேன், தெருக்கூத்து பார்த்துருக்கேன். சின்ன வயசில் வந்து நான் பல இடங்களில் போய் பல நாடகங்கள் பார்த்துருக்கேன். இது வந்து ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் அம்மா வந்து ஒரு தமிழ் பேராசிரியையாக இருந்ததும் அதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அண்ட் நானும் இந்த கலை இலக்கியத்தில் எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இங்கே சென்னைக்கு வரும்போது எந்த நாடக குழுவில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு அதிர்ஷ்டவசமாக ஒரு ஃப்ரெண்டு, அவங்க வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என் கூட படித்த ஒரு பெண், அவங்க வந்து பயோகெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு ஜேர்னலிசம்குள்ளே போயிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மேஜிக் லேண்டர்ன் அப்படின்னு ஒரு தியேட்டர் குரூப் இருக்குது. அப்போ தான் 99லேயே நம்ம அவங்க வந்து பொன்னியின் செல்வன் நாடகத்தை வந்து பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அந்த நாடகம் பண்ணவங்க அப்புறம் நிறையா வந்து மோலியருடைய நாடகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் நீ ஜாயின் பண்ணனா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூத்துப்பட்டறைன்னு ஒரு குரூப்லேருந்து வந்து அதில் அந்த குரூப்பை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதில் போய் நீ ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்ன உடனே நான் அங்கே போய் அவங்கள்ட்ட கேட்டு ஜாயின் பண்ணுறேன். எடுத்த உடனே என்னை வந்து பயிற்சியில் போட்டாங்க. பிரவீன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வந்து என்னை அந்த நாடகத்துக்குள்ளே கூட்டு வராரு. தார்த்யூஃப் அப்படிங்கிற மோலியருடைய பிரெஞ்சு நாடகத்துடைய தமிழாக்கம், அதில் வந்து பசுபதி, கலைராணி எல்லாருமே நடிக்கிறாங்க. அதில் எனக்கு ஒரு சின்ன கதாபாத்திரம், ஒரு டைலாகே இல்லாத ஒரு கதாபாத்திரம், ஆனால் ஒரு வெறும் ரியாக்ஷன்ஸ் ஃபன்னியாக இருக்கணும்.
அது வந்து மோலியருக்கே உரிய ஒரு ஃபன். அது வந்து ஒரு க்ளவுன் கலந்த ஒரு humour, slapstick clown and body humour, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அப்போ தான் எனக்கு என்ன புரிய வருதுன்னா, என்னுடைய உடல் மொழிங்கிறது ஜீரோவாக இருக்குது. நான் வந்து லிட்ரலி வந்து ஒரு ஜீரோவில் இருக்கேன். எனக்கு வந்து ஒன்றுமே தெரியல, ஒரு மேடையில் எப்படி நிற்கிறது என்ன அப்படிங்கிறது. இவங்களுடைய திறமைகள்லாம் ஏதோ ஒரு வேற தளத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு புரியவே இல்லை. நாடகம்னா இது வரைக்கும் நாங்கள் பண்ணது ஒரு டயலாகை சொல்லுவோம், நிற்போம், மேடையை வந்து 45 டிகிரி ஆங்கிளில் நில்லும்பாங்க, ஆடியன்ஸை வந்து ஃபேவர் பண்ண, இவ்வளோ தான் நமக்கு தெரியும். இதுக்கு ஒரு உடல் மொழி இருக்குது, ஒரு நடிகனுக்கான ஆளுமை வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு அங்கே தான் தெரிய வருது. அப்போ இவங்களோடலாம் ட்ராவல் பண்ணுறோம். NSD எடுத்த உடனே முதல் மேடை நான் ஏறுறேன் தேசிய நாடகப்பள்ளி. ஏன்னா அந்த நாடகத்தை வந்து நான் பண்ண கதாபாத்திரம் சென்னையிலலாம் அவங்க ஷோ பண்ணும்போது யாரோ பண்ணியிருக்காங்க. சடனாக வந்து அந்த பர்சன் இல்லை அப்படின்னு உடனே அந்த ரோலில் என்ன வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் எடுத்த உடனே நான் தேசிய நாடகப்பள்ளி இவங்க கூட போகிறேன். அங்கே பெரிய அரங்கம், அது வந்து எல்லாம் ஃப்ரம் அந்த ஃபெஸ்டிவலில் எல்லாரும் பல ஸ்டேட்ஸ்லேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல், அங்கே அந்த நாடகம் பண்ணோம். அப்புறம் வந்து இதில் சில கூத்துப்பட்டறையுடைய ஆளுமைகள்லாம் எனக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கிறாங்க. முத்துசுவாமி ஐயா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் கூத்துப்பட்டறை அப்படிங்கிற ஒரு குழுவை நடத்துறாரு அப்படிங்கிறத நான் கேள்விப்படுறேன். அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அதை பற்றி பரிச்சயம். அப்போ வந்து நான் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எனக்கு வந்து ஒரு அறிமுகம் கிடைக்குது. சந்திரஹரி அப்படிங்கிற ஒரு நாடகம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய குரு சோமசுந்தரம், அப்புறம் பாபுன்னு ஒருத்தர், அபர்ணா கோபிநாத், அப்புறம் இவர் முருகதாஸ், இவங்கெல்லாம் அந்த நாடகத்தில் நடிக்கிறாங்க. ஸோ நான் அந்த நாடகத்தை வந்து பார்க்கறதுக்கு போகிறேன். ஒரு நாள் போனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ சிவகாமி பெத்தாச்சி அப்படிங்கிற ஒரு ஆடிட்டோரியம்ல அவங்க அந்த நாடகத்தை வந்து பண்ணுறாங்க. ஸோ அது ஏதோ 5 நாளோ என்னமோ பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். 5 நாளும் நான் தொடர்ந்து போகிறேன் அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு. எனக்கு வந்து அவங்களோட அது அது எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு வேற ஒரு தளத்தில் வந்து அவங்க இயங்குறாங்க. அந்த வியப்பு வந்து இன்னமும் எனக்கு அந்த வியப்பு இருக்குது. என்னால் அந்த சில விஷுவல்ஸை வந்து என்னால் மறக்க முடியாத சில விஷுவல்ஸாக இருக்குது. ஏன்னா மேடையில் வந்து ஒன்றுமே இல்லை, வெறும் வந்து ஒரு 4 பாத்திரம், ஒரு இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன ஒரு ரொம்ப மினிமலிஸ்டிக்கான ஒரு டிசைன். இதெல்லாம் பார்த்து வியந்து, இது நான் பார்த்த நாடகங்கள் இப்படி கிடையாதே. நம்ம வந்து RS Manohar பார்த்துருக்கோம். எத்திராஜ் கல்லூரியில் நான் வந்து பண்ணும்போது RS மனோகருடைய வம்சாவழியினர் வந்து நாடகம் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய செட்டு இந்த மாதிரியாக நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி வந்து ஒரு மினிமலிஸ்டிக்காக சந்திரஹரிங்கிற நாடகமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரான ஒரு நாடகம். இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டோட இப்படி வந்து துல்லியமான நடிப்போட வந்து நாடகங்களும் இயங்கும் அப்படிங்கிறது எனக்கு அப்போதான் தெரிய வருது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நடிகர்களோட எனக்கு வந்து சின்ன சின்ன ஒர்க் ஷாப்ஸ்லாம் அவங்க பண்ணும்போது அவங்க கூட நான் போய் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். அப்படி பண்ணி பண்ணி நான் திருப்பி வந்து ஒரு பக்கம் பகுதி நேர நாடகமாக சில குரூப்ஸோட நான் இவங்களோட வந்த வெளியிலேருந்து வந்த சில பேரோட நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதில் வந்து முக்கியமாக சொல்ல போகிறது வந்து மூன்றாம் அரங்கு அப்படிங்கிற தேட்டர் குரூப்பை உருவாக்கின பிரசாத் அவர்கள், அவரும் வந்து கூத்துப்பட்டறையுடைய ப்ராடக்ட். அப்புறம் வெளி ரங்கராஜன் சொல்லிட்டு அரங்க வெளின்னு சொல்லி ஒரு குழு வச்சிருக்காரு. அவர் ஒரு எழுத்தாளர், கூத்துப்பட்டறையோட ரொம்ப அந்யோன்யமாக இருந்த ஒரு எழுத்தாளர் அவர். அப்புறம் வந்து ஞானி சங்கரன் அவர்கள், அவருக்கும் கூத்துப்பட்டறையுடைய ஆரம்ப காலத்துல முத்துசாமி ஐயாவோட தொடர்புல இருந்த ஒரு மனிதர். அப்புறம் இவங்க அரசு மங்கை அவங்களோட ஒரு நாடகம் பண்ணேன். இந்த மாதிரி வந்து எல்லாரோடையும் நான் வந்து இயங்கிட்டே இருக்கேன். அப்புறம் தியேட்டர் நிஷா அப்படிங்கிற குரூப்பு, NSD பாலான்னு சொல்லுவோம், பாலகிருஷ்ணன், அவரோடையும் நான் வந்து பகுதி நேரமாக நிறையா நாடகங்கள் குட்டி குட்டியாக நான் வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் தொடர்ந்து நான் வந்து கார்ப்பரேட்லேயும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து எனக்கு என்னன்னா, அந்த கார்ப்பரேட் லைஃப் வந்து நான் இந்த நாடகத்துக்குள்ள இயங்க இயங்க எனக்கு வந்து ஏதோ தோல் உரியிற மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்குள்ள இருக்கிற ஏதோ அந்த ஆனியன் வந்து எப்படி பீல் ஆகுதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த லேயர்ஸ் வந்து பீல் ஆகி நம்ம ஒரு முழுமையாக கடைசியில் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி நான் ஆக ஆக எனக்கு இந்த கார்ப்பரேட் லைஃப் மேலே வெறுப்பு வளர்ந்துட்டே போகுது. அதனால நான் கார்ப்பரேட் லைஃப்பை வந்து விட்டுட்டேன். ஒரு பாயிண்ட்ல வந்து விட்டுட்டு நான் முத்துசாமி ஐயா கிட்ட போய், ஐயா நான் வந்து முழு நேரமாக கூத்துப்பட்டியில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் வந்து சொன்னது உடனே ஓகே அப்படின்ட்டாரு. ஆனால் அவர் சொன்னது என்னன்னா, இங்கே எங்களால் உங்களுக்கு வந்து சம்பளம்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் ஒரு கார்ப்பரேட்டில் எவ்வளோ வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. ஒரு 35,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது வந்து 2006. அப்போவே நான் ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட் லெவலில் இருந்தேன். அப்போது நீங்கள் அந்த அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடைக்காது, உங்களுக்கு சம்பளமே கிடையாது, நீங்கள் வந்து ஓகேனா வாங்க. அப்போது நான் முடிவெடுத்தேன், இப்போ இதுதான் நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அத்தியாவசிய தேவையாயிடுச்சு ஒரு பாயிண்ட்ல. எனக்கு தெரிஞ்ச ஆக்டிங்கிறது அப்படிதான் நான் நினைக்கிறேன். Because ஒரு பாயிண்ட்ல நீங்கள் அதை தவிர வேறு எதுவுமே உங்களால் பண்ண முடியாது அப்படிங்கும்போது that is your true calling அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மேடையில் நான் எங்கேயே ஆகணும்.
தேவாங்கு மாதிரி இருக்கிற குட்டிகளுக்கு கூட கல்யாணம் சுலபமா நடந்துருதே, எந்த தட்டு தடங்களுமே இல்லாம. கல்யாணம் முடிஞ்சு விடுப்பு முடிஞ்சு அதுங்க திரும்பி வரும்போது அதுங்க முகத்துல ஒரு 100 வாட்ஸ் பல்பு மாதிரி ஒரு தேஜஸ் வந்து தொலையுது. அது என்ன இழந்த ரசவாத வித்தையோ தெரியும். இது கூட பரவாயில்ல, தேவாங்கும் பிள்ளை உண்டாகி பெத்து பிழைச்சு கையில ஒரு குட்டியோட அம்மா கலையோட வள வருமே.
நான் மேடையில் இருக்கணும். என்னால் வந்து இந்த கார்ப்பரேட் அப்படிங்கிறதுல இல்லைன்னா வேற எந்த தொழிலும் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறத இடத்துல நான் வந்ததுக்கப்புறம் முழு நேரமாக நான் வந்து இது உள்ள குதிச்சிட்டேன். அங்கே வரும்போது தான் என்னோடய பயிற்சி வந்து உண்மையிலுமே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வரைக்கும் அந்த சர்ஃபேஸை டச் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு நான் வரேன். ஒரு ஒரு நாடகம் நான் பண்ணும்போதும் அந்த கூத்துப்பட்டறையுடைய முழு சாராம்சத்தை யாராலையும் கொடுக்க முடியல. ஏன்னா அதுலேருந்து வந்தவர்களாலையும் அதனுடைய முழு சாராம்சத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. ஏன்னா நான் அப்புறம் ஃப்ரெஞ்ச் ப்ளே பண்ணேன். ஜவஹர்னு ஒருத்தர், அவரும் கூத்துப்பட்டறையுடைய அசோசியேட்டாக இருந்தவர். ஜெயராவ் அவர்கள், தேட்டர் லேப்னு வச்சுருந்தாரு, அவரோடையும் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய ஒரு நாடகத்துக்கு நான் லைட்டிங் பண்ணியிருக்கேன், சங்கீத பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணாலும் எனக்கு இந்த கூத்துப்பட்டறைக்குள்ளே வந்து இந்த முத்துசாமி சாரோட நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மையாக இதுதான் ஃபைனல் கோர் அப்படிங்கிறது எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சுது. இப்போ அந்த கோர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த கோர் என்ன அப்படின்னாக்க, ஒரு நடிகன் எப்படியெல்லாம் தன்னை வந்து மெருகேற்றிக்கணும், இதை வந்து என்னால் ஒரு சின்ன வீடியோவில் இப்படி என்னால் டிரான்ஸ்லேட் பண்ணிடவே முடியாது. ஏன்னா அது வந்து நான் என்ன சொல்வேன்னா, முத்துசாமி ஐயாவுடைய அந்த அவர் என்ன சொல்ல வராரு, அவருடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பேசுறதுக்கு ஒரு பெரிய பயிற்சி பட்டறை, ஒரு 45 நாள் பயிற்சி பட்டறை வச்சாலும் தகும். இதை நான் வந்து ஒரு முகஸ்துதிக்காகவோ ஒரு வாய் ஸ்துதிக்காகவோ நான் சொல்லலை, இது வந்து உண்மையான ஒரு விஷயம். இதை நம்ம வந்து ஒரு புத்தகத்திலேயோ ஒரு சின்ன ஒரு வீடியோ மூலமாகவோ நம்ம வந்து அடக்கிட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த இன்றைக்கும் எனக்கு வந்து இந்த 2 நாள் பயிற்சி பட்டறை, நடிப்பு பயிற்சி, ஒரு நாள் பயிற்சி, 2 மணி நேரத்தில் வந்து learn acting in 2 hours அப்படின்லாம் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. ஏன்னா இது ஓகே, ஒரு பேசிக்ஸ் வந்து சொல்ல முடியும், நான் இப்போ சொல்லி இன்னொருத்தர் வந்து கேட்டுக்க முடியும். ஆனால் அதை உணர்வுபூர்வமாக வந்து அவங்க அனுபவிக்கணும், அதனுடைய அந்த பயிற்சிக்குள்ளே அவங்க ட்ராவல் பண்ணிட்டு வரணும், ஒரு பர்த் கெனால் மாதிரி போய் அந்த வாழ்வியலை வந்து வாழ்ந்துட்டு வெளியில வந்தாதான் அவங்களுக்கு வந்து அதனுடைய முழு சாராம்சம் வந்து புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து உண்மையிலுமே நாங்கள் ரொம்ப லக்கி. நான் one of the luckier persons நான் சொல்லுவேன். ஏன்னா முத்துசாமி சாருடைய கடைசி காலம் அவர் வந்து ஒரு பீக்கில் இருந்த டைமில் நான் இல்லை அவர் கூட. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவருடைய அவரே கொஞ்சம் டைல்யூட் ஆகிற ஒரு டைம் வருது. ஆனால் திரும்பியும் அவர் வந்து எழுந்து வர டைமில் நான் வந்து உள்ளே போகிறேன். கரெக்டாக ஒரு 2004 போயிருந்தா கூட எனக்கு அந்த பயிற்சி கிடச்சிருக்குமான்னு சொல்ல முடியாது. நான் கரெக்டாக ஒரு 2005-6 அந்த பீரியடில் நான் உள்ளே போகிறேன். 2010 வரைக்கும் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவருடைய உடல்நிலை வந்து காரணமாக அவர் கொஞ்சம் இன்ஆக்டிவ் ஆயிட்டார். ஆனால் இன்றைக்கும் வந்து அவருடைய சில விஷயங்கள் இது அவரையே வச்சு நான் சொல்லுவேன். அவர் சொல்லுவார், ஒரு அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒன் லைனில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் ஒரு ஆக்டரா அப்படின்னா, எல்லாத்துக்கும் இடம் உண்டு அப்படிம்பாரு. எல்லாத்துக்கும் இடம் உண்டு. அவர் அந்த மீசையை முறுக்கிட்டு வந்து அவர் சொல்கிற ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் இடம் உண்டு. இது நான் எல்லாத்துக்கும் இடம் உண்டு எப்படிங்க, ஆக்டிங்க்கும் அதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆக்டருடைய சாராம்சம், அவன் வந்து what is the essence of an actor அப்படின்னா, அவன் வந்து தன்னுடைய வாழ்நாளில் எல்லா நாட்களும் எல்லா தருணங்கள்லையும் அவன் வந்து ஒரு பரீட்சார்த்த ஆப்ஜெக்டாவே தன்னை வச்சிருக்கணும். ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஆப்ஜெக்டா, ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பொருளா தன்னை வந்து அவன் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய ஒரு மெயின் எசன்ஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். One of the main essence. பல விஷயங்கள் இருக்குது, அதில் நான் லேர்ன் பண்ண one of the main things. So ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வீட்டில் வந்து காய்கறி நறுக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட சமையலுக்காக நீங்கள் காய்கறி நறுக்குறீங்க, சமைக்கிறீங்க. அந்த சமையல் வந்து பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நடிகன் வந்து அவேராக இருக்கணும் அந்த இடத்துல. He has to be aware of breath, அவனோட கான்சன்ட்ரேஷன், அவன் ஃபோக்கஸ், அவன் எப்படி அதை இது பண்ணுறான், என்ன மூவ்மெண்ட்டில் பண்ணுறான், என்ன ரிதமில் அந்த கட் பண்ணுறான், அந்த உருளைக்கிழங்கை வச்சு நம்ம கட் பண்ணும்போது அது எந்த மாதிரியான டிசைனில் வந்து கட் பண்ணுறான், அவனோட பார்வை அதில் வந்து லுக்கு எப்படி இருக்குது, லுக்கு எங்கே ஷிஃப்ட் ஆகுது, அவனோட பிரெத்து வந்து அந்த இடத்துல எப்படி இருக்குது, அவனோட மூவ்மெண்ட்ஸ் வந்து என்ன ரிதமில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், நாங்கள் வந்து கூத்துப்பட்டறையில் ஸ்டார்டிங் ஃப்ரம் யோகா, சிலம்பம், தப்பு, துடும்பு, ஒயிலாட்டம் மாஸ்டர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, தேவராட்டம், இந்த மாதிரி வந்து பல கலைகளை வந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். தாளம், அப்புறம் வந்து தாளம்னு ஒரு கிளாஸ் இருக்கும், ஸ்கிரிப்ட் ரீடிங்னு ஒரு கிளாஸ் இருக்கும். இந்த மாதிரி பல கிளாஸஸ் வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் என்ன சொல்றாரு, எல்லாமே வந்து ஒரு நடிகனுடைய பாவனை, ஒரு அந்த அவனை வந்து ஒரு விஷயத்துல ஒரு ஒரு உருவமா கொண்டு வரதுக்கான ஒரு பயிற்சி அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால நீங்க எதையுமே வந்து முழுசா போனோம், நம்ம வந்து நான் ஒரு சிலம்பம் சுத்தி நான் என்னையே கண்ணை குத்திக்கிறேன் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாரு, அப்படி கண்ணை குத்தும் போது நீங்க என்னவா உணர்றீங்க அதை நீங்க வந்து கண்டுபிடிங்க அப்படிம்பாரு. அதுல இருந்து நீங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிங்க அப்படிம்பாரு. ஏன்னா நான் வந்து அவரே சொல்லுவாரு, நீங்க வந்து ஒரு சிலம்பம் மாஸ்டர் ஆக போறீங்களா? இல்ல. நீங்க ஒரு தேவராட்டம் மாஸ்டர் ஆக போறீங்களா? இல்ல. ஆனா ஒரு நடிகனாக போறீங்க. அப்போ நீங்க தேவராட்டம் ஆடும்போது உங்க உடல் அசையும் போது உங்க மனசுல என்ன, உங்க ரசாயன மாற்றம் என்ன நிகழுதுன்னு பாருங்க. அப்புறம் ஒரு கேரக்டருக்குள்ள என்னால டிராவலே பண்ண முடியல அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நாரே சொன்ன கதைன்னு ஒரு பிளே. அந்த பிளேல வந்து நானும் ருத்ரா அப்படிங்கிற இன்னொரு நடிகை ரெண்டு பேருமே நாங்கள் வந்து எங்களுக்கு நீங்க ஒரு 5 நாள் இந்த கதாபாத்திரத்தை பண்ணுங்க, நீங்க ஒரு 5 நாள் இந்த கதாபாத்திரத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த நாடகத்திலேயே ரெண்டே ரெண்டு பெண் கதாபாத்திரங்கள் தான், நாங்கள் 3 பெண்கள் இருக்கோம். அதனால எங்க 2 பேருக்கு வந்து பிரிச்சு கொடுத்துட்டாங்க நாட்களை. அப்போ நாங்கள் 2 பேருமே அந்த கதாபாத்திரத்தை ட்ரை பண்ணி 2 பேரும் அது உள்ள டிராவல் பண்றதுக்கு ட்ரை பண்றோம். இவங்க ரொம்ப ஈஸியா சுலபமா ருத்ராக்கு இயல்பாவே தனக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு நடிகை இருக்காங்க, இயல்பாவே அவங்களுக்குள்ள ஒரு ரிதம் இருக்கு, அவங்க உள்ள போயிட்டாங்க, டிராவல் பண்ணிட்டாங்க. எனக்கு வரல, நானும் இப்போ ஏதோ பண்றேன், என்னெல்லாமோ அந்த டைலாகோட உட்காந்து முட்டி போட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன், என்னால் முடியல. அப்போ வந்து அவர் ஒரு நாள் ஒரு பயிற்சி கொடுத்தாரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்னாரு. சரி நான் உட்காந்தேன். எழுந்துருங்க அப்படின்னாரு. நான் எழுந்தேன். திருப்பி உட்காருங்க, எழுந்துருங்க. இப்படி உட்காந்து எழுந்துக்கிறதே ஒரு 45-50 டைம்ஸ் பண்றோம். ஒரே மூமெண்ட்ல எழுந்துக்கிறது. இப்போ சில எல்லாராலையும் வந்து கையை ஊனிட்டு காலை ஊனிட்டு தான் எழுந்துப்போம் நம்ம. ஏன்னா நம்ம எல்லாராலையும் வந்து அந்த தை ஸ்ட்ரென்த், கோர் ஸ்ட்ரென்த் வந்து இனஃப் இருக்காது. We will be having ஒரு மாதிரி ஒரு வாப்லியாக இருக்கும். இவர் வந்து அந்த எழுந்து உட்கார்றதுல ஒரு ரிதமை கண்டுபிடிங்க, வெறும் அந்த மூமெண்ட்டை வச்சே நாங்கள் வந்து ஒரு half an hour to 45 minutes ஒரு எக்ஸசைஸ் ஒன்று பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுவும் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியில் வந்து ஹெல்ப் பண்ண போகிறேங்க அப்படின்னாரு. அது ஒரு விஷயமா. இன்னொரு விஷயம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ட்ராவல் பண்ணும்போது முடியல அப்படிங்கும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்ன குட்டிகரணம் போட்டியா நீ அந்த கதாபாத்திரத்தை கொண்டு வருவ அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன குட்டிகரணம்னா, நம்ம வந்து குட்டிகரணம்ங்கிறத அவர் வந்து மெட்டஃபாரிக்கலா நீ என்னெல்லாம் பண்ணி பண்ணுவ அப்படின்னு சொல்லலை, லிட்ரலி குட்டிகரணம் போட்டு தான் உன்னால் அந்த கேரக்டரை உள்ளே கொண்டு வர முடியும்னா கொண்டு வா அப்படிங்கிறாரு. ஸோ ஆஸ் அன் ஆக்டர் எப்படி நீ வந்து அதை தத்ரூபமாக நீ ஒரு கூடு விட்டு நீ கூடு பாயிற அந்த இடத்துல. ஏன்னா ஆக்டிங்கிறது வந்து நான் பல அப்புறம் தியேட்டர் ஒர்க் ஷாப்ஸ்லாம் போய் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, ஒரு வகையான ஒரு ஷாமனிசம் தான் அது. வந்து ஷாமன்னா ஒருத்தன் கூடு விட்டு கூடு பாயிறது. நான் எனக்குள்ளேருந்து I am getting into another role, ஒரு ரோலை வந்து நான் ஏற்றுக்கிறேன். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து காந்தாரா அப்படிங்கிற படத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து சொல்கிறது யாரு, இந்த விஷயத்த சொல்கிறது வந்து கதாபாத்திரமா இல்லைன்னா வந்து கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கக்கூடிய பர்ஃபார்மரா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அதுக்கு வந்து அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுவேன்னா, இது வந்து கதாபாத்திரம் தான் பேசுறதா இருந்தா நான் இன்னியோட போயிடுறேன், இது ஆக்டர் தான் பேசுறான்னா நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். போய் அது டிசப்பியர் ஆகிடும் அந்த கதாபாத்திரம். ஸோ அந்த கதாபாத்திரம் நமக்குள்ளே ஏறுது, லிட்ரலி வந்து நம்ம உருவேற்றி அந்த உள்ளே ஏற்றுக்கிறோம் அந்த கதாபாத்திரத்தை அப்படிங்கிறது தான் வந்து நான் லேர்ன் பண்ண ஒரு விஷயம். அப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன குட்டிக்கரணம் போட்டு நீங்கள் வந்து அந்த கதாபாத்திரத்தை உள்ளே ஏற்றுப்பீங்க, இல்லை நீங்கள் அது உள்ளே வந்து அந்த அந்த கோட்டை வந்து நீங்கள் எப்படி மாட்டிப்பீங்க, அது எந்த அளவுக்கு நீங்கள் அந்த கோட்டை மாட்டினோன்னா உங்களுடைய ஸ்கின்னும் அந்த கதாபாத்திரத்துடைய ஸ்கின்னும் உங்களுடைய முகமும் அந்த கதாபாத்திரம் என்கின்ற மாஸ்க்கும் எவ்வளோ ஒன்றி வருதோ அதுதான் வந்து ஒரு ஆக்டருக்கான ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பிரஷன் அப்படின்னு வந்து இது நான் லேர்ன் பண்ண ஒரு ஒன் ஆஃப் the விஷயங்கள். ஸோ கூத்துப்பட்டறையில் இருந்ததுனால நான் என்னவா மாறி இருக்கேன் அப்படின்னாக்க அதுதான் என்னை ஷேப் பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆக்டராக ஒரு மனிதராக என்னை வந்து இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறது கூத்துப்பட்டறை தான். அதுக்கு 100% அவங்களுக்கு தான் வந்து நான் நன்றி மட்டும் இல்லை, அது நான் கிரெடிட் அப்படியே கொடுத்துருவேன். ஏன்னா நான் அதாவது மேடை நாடகம் ஒரு வகையில் என்னை வந்து மாற்றியது அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் முத்துசாமி சார்கிட்டேருந்து நான் லேர்ன் பண்ணதை தான் இன்னி வரைக்கும் நான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னா எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிற வேர்டை ஒரு நாளைக்கு ஒரு 30 தடவை யூஸ் பண்ணுவார். நீங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க அப்படிம்பாரு, பண்ணி பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ லைஃபே டெஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து வாழ்வியல் நிகழ்வுகள் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையில நிறையா மைல் ஸ்டோன்ஸை ஒவ்வொருத்தர் அச்சீவ் பண்ணுவோம். நான் இது எல்லாமே அச்சீவ் சில விஷயங்கள் நம்ம அச்சீவ் பண்ணுவோம், அது சில விஷயங்களை இழப்போம், சில விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடக்கவே நடக்காது. இப்போ 90s கிட்ஸ்ன்னு சொன்னாக்க அதை பற்றின ஒரு மீம்லாம் போடுறாங்க. அதாவது வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணமே ஆகாமல் இருக்குது, இன்னைக்கு கல்யாணம் 90s கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. இப்போ எனக்கு வந்து மேரேஜ் ஆச்சு, எனக்கு அதுலேருந்து வந்து ஒரு பிரிவு ஏற்பட்டு நான் ஒரு டிவோர்ஸ்னு ஒன்று பண்ணி வெளியில் வரேன். இது எல்லாத்தையுமே எனக்கு வந்து ஒரு ஆக்டராக நான் பார்க்குறேன். நான் இதெல்லாம் வந்து அப்சர்வேஷன் மோடில் இருக்கேன். நான் எனக்கு வந்து குழந்தைகள் கிடையாது. இப்போ நான் ஒரு சாதாரண நார்மல் லைஃப்பில் இருக்கிற பர்சனுக்கும் ஒரு ஆக்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, அதுவும் நான் தியேட்டர்லேருந்து எஸ்பெஷலி கூத்துப்பட்டறை மாதிரியான ஒரு பயிற்சியிலேருந்து இருக்கிற ஒரு ஆக்டராக நான் இந்த விஷயத்தை எப்படி அணுகிறேன்னா, I am not a normal person. நான் இதை பார்த்து அது உள்ளே போய் ஒன்றி அது அழுது கிழுது அப்படிலாம் இல்லாமல், முத்துசாமி சார் எது நடந்தாலுமே வந்து ஒரு அப்சர்வேஷன் துணியிலே இருப்பார். நாளைக்கு நாடகம், இன்னைக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணி விட்டாங்க அரங்கத்தில். என்னன்னு கேட்டால் கூத்துப்பட்டறை என்டையர் ஃப்ளாட், எங்களுடைய அந்த இடம், அந்த ஃபுல் கிரவுண்டு ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய office space, kitchen space, living room எல்லாத்தையும் நோ பவர். என்னன்னு கேட்டால் ரொம்ப வருஷமாக வந்து டொமஸ்டிக்கில் ஓடிட்டு இருந்தது. ஆக்சுவலாக அதை கமர்ஷியலில் ஓடி இருக்கணும். இந்த அவங்க ஹவுஸ் லீஸுக்கு எடுத்தவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அதனால உங்களுக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து பவர் வரும் அப்படின்ட்டாங்க. அவர் வந்து நாங்கள்லாம் டென்ஷன் ஆகிட்டோம், இப்போ நாளைக்கு இது டிக்கெட்லாம் போட்டாச்சு, ஷோ வந்து நாளைக்கு நடக்கணும், 10 நாள் தொடர்ந்து ஷோ இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னாக்க அவர் வந்து மீசையை முறுகிட்டு பார்க்கலாம், நீங்கள்லாம் போய் ரிஹர்சல் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அதான் ஒத்திகையை கண்டினியூ பண்ணுங்க, என்ன நடக்குதோ பார்க்கலாம். ஸோ அந்த இப்போ விக்ரம் படத்தில் வந்து சொல்லுவாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து நம்ம வந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு ஆக்டராக இருக்கிறது. ஏன்னா நம்ம வந்து நான் கிடையாது, I am also an அப்சர்வர்ல. நான் வினோதினிங்கிற ஒரு ஆள் வெளியில நின்று வினோதினிக்கு நடக்கிற, வினோதினிங்கிற கதாபாத்திரத்துக்கு நடக்கிற விஷயங்களை என்னால் பார்க்க முடியுது. அதுதான் வந்து I think has happen to me as a change கூத்துப்பட்டறைக்கு போனதுனால. அப்புறம் கூத்துப்பட்டறைங்கிறது வந்து also was a melting point for a lot of influences. அது வந்து தொடர்ந்து நான் இருந்த காலகட்டம் மட்டும் கிடையாது, 90s அது 80ஸ்ல ஆரம்பித்த டைம்லேருந்தே எல்லாருமே வந்து நிறைய வெளிநாடுகள்லேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து, ஈவன் சென்னை தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நாடக குழுக்கள்லேருந்தும் நிறையா பேர் வந்து பயிற்சிலாம் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு கதாபாத்திரத்துக்குள்ளே நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம். எல்லாருமே வந்து பேர்ட்மேன் மாதிரியான படங்கள்லாம் வந்து பார்த்துருப்போம். வேறு அந்த லைன்ஸ் வந்து ரொம்ப பிளர்டாக இருக்கும் between the character and the real life. அதனால தான் வந்து இந்த சில பேர் சொல்லுவாங்க, அந்த ஹீத் லெட்ஜர்லாம் சூசைட் பண்ணிக்கிட்டாரு, ஏன்னா அவரால் வந்து அந்த ப்ரெஷர், அந்த கேரக்டர்லேருந்து அவரால் வந்து வெளியில் வர முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து நான் வந்த வழி, அதாவது முத்துசாமி ஐயாவுடைய வழி வந்து என்னென்னா, எல்லா நேரமும் அவரும் சரி, நான் பயிற்சி பெற்ற கில் அலோன் அவராக இருக்கட்டும், இல்லை இந்த கிளவுன்ஸாக இருக்கட்டும், நீங்கள் அந்த மாஸ்க்கை நம்ம வேறு தான் பண்ணிக்கிறோம், நம்ம அதுவாக மாறிடல. அதனால வந்து ஒரு வாய்ஸ் டேக்னு ஒரு நாடகம் வந்து போயிட்டு இருக்கு. அதுல முன்னணி கதாபாத்திரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேர்ள் வந்து அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, லோ பிளட் சுகர்ல ஃபெயிண்ட் ஆகி விழுந்துட்டாங்க. அதனால வந்து அந்த நாடகம் பாதியில நின்று போனா ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. திருப்பி வந்து அவங்களுக்கு ரிவைவ் பண்ணி அவங்களுக்கு ஏதோ சாப்பிடலாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள வந்து ரெடி பண்ணி திருப்பி மேடையில வந்து ஏற்றினாங்க. அப்போ முத்துசாமி ஐயா வந்து நாங்கெல்லாம் நினச்சோம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து ஐயோ பாவான்னு அந்த பொண்ணோட வந்து சிம்பத்தைஸ் பண்ண போறாரு, எம்பத்தைஸ் பண்ண போறாருன்னு நினச்சா அவர் வந்து ஐயோ முறையன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அந்த கேரக்டர் வந்து ஃபெயிண்ட் ஆகலாம், ஒரு ஆக்டரா எந்நேரமும் நீ எப்படி வந்து இன்னைக்கு நாடகம் இருக்கும்போது நீ எப்படி சாப்பிடாம வர முடியும்? அந்த கேரக்டர் ஒரு டிப்ரெஷன்ல இருக்கு, அதுக்காக நீ சாப்பிடாம வந்துருவியா? அதனால தான் இன்னி வரைக்கும் நான் வந்து சில நடிகர்கள்லாம் வந்து மூச்சு வாங்கணும் அப்படின்னா வந்து உடனே ஒரு 10 அடி போயிட்டு ஓடி வந்து வேர்த்து விறுவிறுத்து வருவாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். I do not believe in method acting. Muthusamy ஐயாவும் he didn't believe in method acting. There are அதுக்கு அப்போ ஆக்டிங்க்கும் ரியலாக இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? ஐ மீன் என்ன difference? I believe in acting. ஒரு கதாபாத்திரத்தை நம்ம வந்து அந்த இமோஷனல் மெமரியை நம்ம வந்து கொண்டு வரலாம். இப்போ எனக்கு ஒரு சோகமான சீன் நான் நடிக்கணும்னா I can bring an emotional memory from my past. எனக்கு நடந்த ஒரு என்னோட குழந்தை இறந்துருக்கு அப்படின்னு நான் ஒரு சீனில் நடிக்கணும் அப்படின்னா எனக்கு உண்மையிலுமே நான் என்னுடைய ஒரு இழப்பை நான் வந்து மைண்டில் கொண்டு வரலாம். முதல் டேக்கில் சினிமாவில் பார்த்தீங்கன்னா முதல் டேக்கில் அந்த இழப்பு வந்து என்னை பாதிக்கும், நான் உண்மையாக அழுவேன். ரெண்டாவது டேக்கு என்னை பாதிக்கும், நான் அழுவேன். மூணாவது அஞ்சாவது டேக் போகுது, ஒரு கேமரா ஃபோக்கஸ்னாலேயோ லைட்டிங் தப்பாக இருக்குங்கிறதுனாலையோ அஞ்சாவது ஆறாவது டேக் போகுதுன்னா அந்த இமோஷனை நான் எப்படி கேரி பண்ணிட்டு வர முடியும்? I cannot do that. அந்த இடத்துல நான் நடிச்சு தான் ஆகணும். I have to act. So there is always a clear cut difference between the actor and the character. அது என்றைக்குமே வந்து செப்பரேட்டாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ which is why நான் வந்து கட் அப்படின்னு சொன்னால் நான் இமீடியட்டாக வெளில வந்துடுவேன். எனக்கு அது வந்து என்னோட ரியல் லைஃப்பில் என்றைக்கும் என்னை வந்து எந்த கேரக்டரும் என்னை பாதிச்சதே கிடையாது. And I believe because especially as a supporting actor ஒரே நேரத்தில் நம்ம வந்து 10 படத்தில் நடிச்சிட்டு இருப்போம். அப்போ இன்றைக்கி நான் ஒரு ரோல் பண்ணுறேன், it's a fun role. அனந்தம்னு ஒரு வெப் சீரிஸில் it's a full humour, ரொம்ப ஜாலியாக பண்ணக்கூடிய ஒரு ரோல். இன்னொரு படத்தில் வந்து ரொம்ப அழுது என்னுடைய குழந்தை, இப்போ நான் பாபி மாஸ்டரோட ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஆண்ட்ரியாவோட படத்தில் என்னுடைய குழந்தை வந்து இறந்துடுறாங்க. அது ரொம்ப உருகி உடஞ்சி அழக்கூடிய ஒரு சீன். இது இன்னைக்கு ஷூட்டிங் வந்து இது அடுத்த நாள் ஷூட்டிங் அதுங்கும் போது நான் எப்படி I have to be able to travel between all these roles. So I don't believe in blurring the lines between the character and the actor.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.